Welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம ஒரு PAASPORT SIZE PHOTO எடுக்கணும் சார். ஆனால் எனக்கு Photoshop தெரியாது. நான் எப்படி சார் எடுக்கணும்னா ஈஸியாக எடுத்தலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னா வேர்டு, MS word தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஒரு ஜெராக்ஸ் ஷாப்பில் வந்து Photoshop கொஞ்சம் ஒரு சில பேருக்கு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு டீட்டெயிலான வீடியோ. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஷாப்பில் வந்து PAASPORT SIZE PHOTO கேட்டு யாராவது வந்தீங்கன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு PAASPORT SIZE PHOTO எடுத்து கொடுக்கலாம். ஸோ இதனால் உங்களுக்கு மந்த்லி இன்கம் கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் கூட ஆகும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு பிஸ்னஸ் டிப்ஸு. ஸோ டீட்டெயிலாக இருக்கும். கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு ஒரு பேனாவோ ஒரு நோட் புக்கோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன ஃபோட்டோ தேவையோ அதை வந்து சிஸ்டத்தில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். உதாரணத்துக்கு நான் வந்து அஜித் சார் ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த ஃபோட்டோ தான் நான் PAASPORT SIZE எடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு MS word நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். MS word உங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. ஸோ MS word so அந்த வந்துருச்சு. ஸோ வேர்டு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதான் வேர்டோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போது நான் வந்து அந்த டவுன்லோட் பண்ண இமேஜை நான் இங்கே ஃபைல் கொண்டு வரணும். ஸோ இன்சர்ட் போங்க. பாருங்கள், இன்சர்ட்டு இதில் பக்கத்தில் வந்து டேபிள் பக்கத்தில் பிக்சர் இருக்கும். பிக்சர் கிளிக் பண்ணுங்கள். ஸோ this டிவைஸில் போங்க. டேரெக்டாக நான் வந்து உங்கள் டவுன்லோடு தான் போக போகிறேன். டவுன்லோடில் நான் வந்து அந்த இமேஜ் இருக்குது, டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள். இந்த இமேஜ் தான் அந்த அஜித் சாரோட இமேஜ். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ வந்து நமக்கு பிக்சரு ஹோம் பேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து எனக்கு 8 காப்பி தேவைப்படுதுன்னா இதை கண்ட்ரோல் சி கொடுத்துக்கோங்க, கண்ட்ரோல் வி அடிச்சுக்கோங்க. Control V, control V, control V, control V, control V, control V. So இப்போது நமக்கு 8 ஃபோட்டோ கிடச்சிருச்சு. இதை டேரெக்டாக பிரிண்ட் கொடுத்தாலே வந்துடும் PAASPORT SIZE PHOTO. சரிங்களா? இதில் வந்து பெரிய கஷ்டம் எதுவும் கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒரு டெக்னிக்னா நமக்கு பாருங்கள், இப்போ நான் பென் வைக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ இடம் நமக்கு இப்போ வேஸ்ட் ஆகுது. ஏன்னா நம்ம வந்து ஸ்டூடியோவில் வந்து கரெக்டாக வந்து PAASPORT SIZE 8 photo எடுக்குது, தனியாக ஒரு காப்பி வரும், ஒரு ஃபோட்டோ காப்பி வரும். பட் நம்ம அது வந்து நார்மல் ஜெராக்ஸ் ஷாப்பில் வந்து இருக்காது, நம்ம வச்சுருக்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு A4 சைஸில் தான் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் இது வந்து. ஸோ அதுக்காக வந்து இந்த பேப்பரை வேஸ்டேஜ் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் செட்டிங்ஸ் போகணும். செட்டிங்ஸ் நம்ம எதில் போகணும் அப்படின்னா கண்ட்ரோல் பி அடித்தாலே, அதாவது பிரிண்ட் செட்டிங் போகணும். கண்ட்ரோல் பி அடித்தாலே உங்களுக்கு பிரிண்ட் ஹோம் வச்சு பிரிண்டிங்கோட செட்டிங்ஸ் வந்துடும். இதில் போயிட்டு நீங்கள் கீழே பேஜ் செட்டப் வாங்க. பேஜ் செட்டப்பில் வந்துட்டு இப்போ பாருங்கள், மார்ஜின் இருக்கா? மார்ஜின் எல்லாமே பாருங்கள், 2.4 2.4 2.5 2.54 2.54 2.5 சென்டிமீட்டர் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் வந்து 0.4 கொடுத்துக்கிறேன். இந்த ஒரே ஒரு செட்டிங் தான் நீங்கள் கவனிச்சா போதும், உங்களுக்கு 8 ஃபோட்டோ காப்பி அழகாக எடுத்துடலாம். ஸோ 0.54 0.54 சரி 04 04 04 2.5 2.54 எடுத்துகிட்டு நம்ம எல்லாமே பாருங்கள் 04 04 04 ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, வந்துடுச்சு. சரிங்களா? இதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. கீழே எஸ் ஃபிக்ஸ் கொடுங்க. ஓகே பாருங்கள், இப்போது 5 ஃபோட்டோ வச்சா பாருங்கள். நீங்கள் 5 ஃபோட்டோ கூட வேணால் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு ரோலில் 5 கூட நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள். ஸோ இது மட்டும் பண்ணால் இது ப்ரொஃபஷனல் கிடையாது. இந்த வந்து மறுபடியும் இப்போ எஸ்கேப் கொடுங்க. ஃபஸ்ட்டுன்னு வாங்க இப்போது. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும் கொஞ்சம் இன்னும் செட்டிங்ஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் நான் எல்லாத்தையும் எடுத்துடுறேன். Control alt delete. So இப்போ வந்து அதே ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணுறேன் பாருங்கள். என்ன பண்ணணும்? Insert, picture, device. So நம்ம எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறோம், இன்சர்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த இன்சர்ட் ஆன உடனே பாருங்கள், சிஸ்டத்தில் அந்த ஃப்ரேம் ஒன்று காட்டும். ஃப்ரேம் பாருங்கள், நான் வந்து பென் வைக்கிறேன் பாருங்க. ஸோ இதான் வந்து ஃப்ரேம் செக்டர். நமக்கு ஃபோட்டோ வந்து அவுட்ரு ஃப்ரேம் எப்படி வேணுமோ பிக்சர் ஃபார்மேட்னு சொல்லுவாங்க. வந்து பாருங்கள், பிக்சர் ஃபார்மேட் நான் கர்சரில் காட்டுறேன் பாருங்கள், இது பிக்சர் ஃபார்மேட்டு. ஸோ அது எப்படி டிஃப்ரென்ஸ் பண்ணி உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோ மேலே வைக்கிறேன் இந்த கர்சரை. ஃபோட்டோ பாருங்கள், ஃபோட்டோ சுற்றி ஒரு ஒயிட் கலர் ஃப்ரேம் மாதிரி வந்திருக்கா. ஸோ அதுக்காக தான் அது. PAASPORT SIZE நம்ம எடுக்கணும்னா கண்டிப்பாக ஃப்ரேம் வைங்க, அப்படின்னா தான் அந்த ஃபோட்டோ பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லா டிசைனாக இருக்கும். செகண்ட் வந்து கொஞ்சம் மாறுதுங்க, அந்த ஃப்ரேம் வந்து கூடும். தேர்ட் ஒன் பாருங்கள். ஸோ அதான் இதுக்கு பார்த்துங்க, இதுதான் டிஃப்ரென்ஸு. எப்பயும் வந்து இது ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இது கொடுங்க. இது கொஞ்சம் டிஃபால்ட் டீசெண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை கொடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இதை மட்டும் இப்போ இதை காப்பி பண்ணால் போதும். ஸோ இதை வந்து காப்பி பண்ணுற பாருங்க. So control C control V, copy paste பண்ண எல்லாத்துக்குமே தெரியும். கண்ட்ரோல் சி, ஒரு ஃபோட்டோ வச்சு நம்ம இதவே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். C control V control V. So 4 photo வந்துருச்சு, போதும். நம்ம 5 ஃபோட்டோ வேணால் அது சைஸ் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இந்த கார்னர் முன்ன பின்ன இழுத்தா வந்து பெருசாயிரும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் 4 ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஏன்னா 8 ஃபோட்டோ எடுக்க போகிறோம். So control C control V. சரிங்களா? பாருங்கள், 8 ஃபோட்டோ ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வேஸ்டேஜ் இல்லை, அந்த பக்கம் வேஸ்டேஜ் இல்லை. ஓகே, இதை வந்து இன்னும் நீங்கள் ஒரு இது ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம வந்து PAASPORT SIZE PHOTO இருக்குல்ல, அதோட சைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறது பெரிய இது கஷ்டம் கிடையாது. நீங்கள் கூகுளில் போயிட்டு PAASPORT photo size அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு அதோட சைஸ் எல்லாமே வந்துடும். பாருங்கள், இதுதான் பாஸ்போர்ட் சைஸோட ஃபோட்டோ. பாஸ்போர்ட்டோட சைஸு 35 mm by 45 mm. MM சைடில் பாருங்கள், 3.5 to 4.5 centimetre. So இதை நீங்கள் இதே சைஸ்க்கு நீங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னா அது ரொம்ப சிம்பிள் தான். மெயின் ஃபைல் வாங்க. ஸோ நான் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கிறேன். ஸோ இப்போது உங்களுக்கு இப்போ எந்த சைஸ் இருக்குன்னு தெரியாதுல்ல, அது எப்படி நான் கண்டுபிடிக்கணும்? ஃபோட்டோ மேலே ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், சைஸ் அண்டு பொசிஷன் இருக்கு பாருங்கள். இதான் பொசிஷன், சைஸ் அண்டு பொசிஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 3.9 வித்து ஹைட் வந்து 4.7 இருக்குது. ஸோ நம்ம ரெக்குயர்மெண்ட்டு இது ரெக்குயர்மெண்ட்டு ஒரு 0.2 தான் இருக்குது, ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. இன்கேஸ் நீங்கள் அதே சைஸ் வேணால் நான் உங்களுக்கு அதையும் சொல்லித்தரேன். ஸோ இது வந்து வித்து வந்து பார்த்திங்கன்னா 3.5 கொடுத்து நமக்கு தேவை. பாஸ்போர்ட் சைஸுக்கு 3.5 கொடுத்துட்டேன். ஹைட் வந்து 4.5 பாருங்கள். ஸோ இதை கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுங்க. இமேஜ் அந்த சைஸ் மாறிடும். ஸோ இதான் ஒரிஜினல் பாஸ்போர்ட் சைஸோட சைஸ், ரியல் சைஸு. ஸோ இப்போ வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. என்டர் கொடுத்துக்கோங்க. 8 ஃபோட்டோ போதும் நமக்கு, 8 ஃபோட்டோ. ஸோ 8 மேலே நாளைக்கு வந்துச்சா. இப்போது நம்ம இந்த ஃபோட்டோ வந்து க்ளோசி பேப்பர் எடுக்க போகிறோம். ஏன்னா பாஸ்போர்ட் சைஸ்னால நார்மல் பேப்பர் எடுக்க முடியாது, க்ளோசி பேப்பரு. ஸோ அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் க்ளோசி பேப்பரு. க்ளோசி பேப்பர்னு பார்த்திங்கன்னா நான் வந்து கென்ட்டு இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நம்மகிட்ட கிடைக்குது. 180 GSM use பண்ணுங்கள். இதான் ரொம்ப முக்கியம் பாருங்கள். 180 GSM, 180 GSM use பண்ணுங்கள். உங்களுக்கு பாஸ்போர்ட்டுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போது என்கிட்ட வந்து எப்சான் பிரிண்ட் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கெனான் பிரிண்ட் இருந்தாலும் கூட கெனான் பிரிண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கலர் பிரிண்ட் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் உங்களுக்கு செட்டிங்ஸும் கரெக்டாக போட்டால் இந்த செட்டிங்ஸ் பண்ணால் போதும். பிரிண்ட்டு நம்ம இதில் பிரிண்டிங் ஆப்ஷன் வந்து ஈஸி தான். அதை அதுன்னு இப்போ பார்த்துருவோம். இப்போ என்கிட்ட வந்து நான் எப்சான் பாருங்கள், நான் இதான் இந்த பிரிண்டரை யூஸ் பண்ணுறேன். EPSON L 15150. இது ஒரு சூப்பரான மாடலு. இது வந்து ஒரு பிக்மெண்ட் இங்க்கு. ரொம்ப இது போட்டால் தண்ணி பிக்மெண்ட் இங்க்குன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணி மட்டும் அழியாது. ஸோ இந்த பிரிண்டர் தான் பாருங்க, என்ன சிஸ்டத்தில் வந்து இந்த ஃபோட்டோவை நான் இதை எடுக்க போகிறேன், பார்ப்போம் வாங்க. ஸோ நான் க்ளோசி பேப்பர் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து க்ளோசி பேப்பரை வந்து நான் ட்ரேயில் வைக்கிறேன். ஏன்னா எனக்கு கேசட்டில் வந்து இந்த ட்ரே தான் ட்ரே.
ஸோ ட்ரேயில் வச்சுட்டேன். ட்ரேயில் வச்சு உடனே பாருங்கள், இங்கே கேட்கும், ஆப்ஷன் கேட்கும். செட்டிங்ஸ் கரெக்டாக பண்ணணும். ஃபஸ்ட்டு செட்டிங்கு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பேப்பர் செட்டிங்கில் போயிட்டு cassette 1, cassette 2, cassette paper tray இருக்குது பாருங்கள். நான் வச்சுருக்க வந்து பேப்பர் ட்ரே. அப்போது சைஸ் வந்து A4னா ஆமாம் A4. நான் இதுக்கு முன்னாடி செட்டிங் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் க்ளவுஸி டிஃபால்ட்டாக காட்டுது. இப்போது நம்ம கேசட் 1ல் இந்த ஃபோட்டோ காப்பியை கேசட் 1, கேசட் 1னா கீழே இருக்கு பாருங்க. இது கேசட் 1, கேசட் 2. இங்கே நம்ம அந்த ஃபோட்டோ காப்பி வச்சா நம்ம கேசட் 1 செலக்ட் பண்ணணும். கேசட் 2ல் வச்சா இங்கே நம்ம கேசட் 2ல் செலக்ட் பண்ணணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் பேப்பர் ட்ரேயில் வச்சுருக்கேன். ஸோ அதனால் பேப்பர் ட்ரே, பேப்பர் டைப் வந்து பிளெயின் மேலே பாருங்கள். கேசட் 1, கேசட் 2ல் வந்து பிளெயின் பேப்பர் காட்டுதா? ஆனால் பேப்பர் ட்ரேயில் பாருங்கள் க்ளோஸி காட்டுதா? ஸோ சப்போஸ் அங்கே பிளெயினாக இருந்தால் நீங்கள் க்ளோஸியாக மாற்றிக்கணும். ஸோ இது இந்த ஒரு செட்டிங் தான் க்ளோஸில் இருக்குது. நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி இப்போது பிரிண்டருக்கு வாங்க. இங்கே வந்துட்டு printing control P printing option போயிட்டு நான் எப்சான் பிரிண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய எப்சான் பிரிண்ட் இதுதான் பாருங்கள், எப்சான் சீரியல் காப்பி இந்த நேம் தான் கொடுத்துருக்கேன். இதை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு சின்ன ஸ்டெப் இருக்குது. அது என்ன ஸ்டெப்னா பிரிண்டர் ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு இங்கே வந்துட்டு பாருங்கள், அங்கே என்ன பண்ணணுமோ அதை தான் இங்கே பண்ண போகிறோம். இதில் வந்து என்ன பண்ணுறது, பேப்பர் சோர்ஸ், அதை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், paper tray cassette 1, cassette 2. நான் பேப்பர் ட்ரேயில் பேப்பர் வச்சுருக்கேன்னா ஸோ பேப்பர் ட்ரே கொடுத்துக்கோங்க. போர்ட்ரேட்டில் தான் இருக்குது. அப்புறம் வந்து பேப்பர் டைப் இருக்குங்க, இதான் ரொம்ப முக்கியம். பேப்பர் டைப் பாருங்கள், இவ்வளோ டைப் இருக்குது. நீங்கள் இவ்வளோ டைப் இந்த பிரிண்டரை யூஸ் பண்ணிக்கலாம். பட் நமக்கு நான் வச்சுருக்கிறது வந்து ஃபோட்டோ பேப்பர் க்ளோஸி. ஸோ இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு இந்த ஃபோட்டோ க்ளோஸி பேப்பரில் பிரிண்ட் எடுத்தால் உங்களுக்கு ஒரு சம் செகண்ட் வந்து அது ட்ரை ஆகணும். இம்மிடியட்டாக நீங்கள் ஒரு ஸ்கின்னோ கையை பிடிச்சி எடுக்கக்கூடாது. அதாவது பிரிண்ட் ஆகி உடனே நீங்கள் வந்து டக்குன்னு எடுக்க முடியாது. ஏன்னா அதில் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஒரு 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 நிமிஷம், ஒரு ட்ரை ஒரு நிமிஷம் தான் நம்ம வெயிட் பண்ணால் போதும். பிரிண்ட் கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு இல்லை ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு எடுங்க. அப்படின்னா தான் நம்ம அந்த ஃபிங்கர் மார்க் வந்து அந்த ஃபோட்டோ மேலே விழுகாது, ஃபோட்டோ எதுவும் டேமேஜ் ஆகாது. ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ கலர் தான். ஸோ கலரில் அப்படியே இருக்குது, மித்த எந்த செட்டிங்ஸ் கிடையாது. ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் பிரிண்ட் கொடுக்க போகிறேன். பிரிண்ட் we தான் பிரிண்ட் கொடுக்க போகிறேன். பிரிண்ட் கொடுத்தாச்சு. ஸோ பிரிண்ட் கொடுத்த உடனே வந்து பாருங்கள், ஸோ இந்த ஆரஞ்சு லைட் இதாக பாருங்கள், பாருங்கள் மேலே பேப்பர் உள்ளே போகுது பாருங்கள். ஸோ பாருங்கள், ஸோ இந்த ஆரஞ்சு லைட்டு ப்ளூ லைட் எரிஞ்சால் பிரிண்டிங் ஆகுதுன்னு அர்த்தம். பாருங்கள், ரெண்டு லைட்டு பிளிங்க் ஆகுது.
பிரிண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஃபோட்டோ காப்பி பிரிண்ட் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் இது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபோட்டோ காப்பி வச்சு நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஃபோட்டோ வேஸ்ட் ஆகும், பேப்பர் அதுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான பேப்பரு வேஸ்ட் ஆகும். நீங்கள் நார்மல் வந்து நம்ம சாதாரண ஜெராக்ஸ் எடுப்போம் தெரியுமா, அதுக்கு வச்சுக்கோங்க. ஸோ பிரிண்ட் வந்துச்சு பாருங்கள். இப்போ அதோட குவாலிட்டி பார்க்குறீங்க, முன்னாடி செக் பண்ணுறேன். ஸோ இதுதான் குவாலிட்டி. நீங்கள் ஸ்டூடியோ எடுத்தால் கூட இதே குவாலிட்டி தான் வரும். நான் உடனே எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் ட்ரையாக விடணும். இவ்வளோ தான். ஸோ இதை நம்ம வந்து சிஸ்டரில் கட் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு கொடுத்துட்டா ஒரு 10 ஃபோட்டோ 100 ரூபா வரைக்கும் கூட நம்ம வந்து கேட்கலாம். பட் ஃபோட்டோ அதிகமாக எடுத்தால் ஒரு 70 ரூபா 80 ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை வந்து ஒரு நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இது நார்மல் சாதா பேப்பரில் இருந்து இதே செட்டிங்ஸ் பண்ணி சாதா பேப்பரில் கொடுத்துட்டு எல்லாம் ஓகேன பிறகு ட்ரையல் வெர்ஷனுக்கு இதை பாருங்கள். சரிங்களா? ஸோ இதான் இந்த PAASPORT SIZE PHOTO. நம்ம Photoshop இல்லாமல் எடுத்தாச்சு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு A4 use பண்ணி இன்னும் பாருங்கள், இங்கே இன்னும் ஒரு இதில் ஒரு 30% தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து முக்கால்வாசி இருக்குது. இதே மாதிரி இன்னும் நம்ம நாலு ரோல் எடுத்துடலாம். இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2. ஸோ 1 2 3 4 5 6, 6 into 4 24 photo எடுக்கணும். நம்ம ஒரு A4 side use பண்ணி 24 ஃபோட்டோ. ஸோ நம்ம ஒரு ஃபோட்டோக்கு இல்லை 5 ரூபா வச்சா கூட நமக்கு 24 ஃபோட்டோக்கு 120 ரூபா ஆச்சு. இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பேப்பர் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா வச்சுக்கோங்க மேக்ஸிமம். இப்போ பிரிண்ட் எல்லாம் இங்கே சேர்த்தா கூட ஒரு 30 ரூபா 40 ரூபா முடிஞ்சிடும், அவ்வளோ வராது. பட் நமக்கு இதில் வந்து ஓரளவு நல்ல மார்ஜின் இருக்குது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த ஃபோட்டோ காப்பி எதுவும் தேவைப்பட்டால் ஃபோட்டோ காப்பி நம்மகிட்ட வந்து எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து 180 GSM, 180 GSM இதில் தான் எடுத்து நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். PAASPORT சைஸ்க்கு இது நம்ம நல்ல ஒரு ஃபோட்டோ காப்பி க்ளோசி பேப்பரு. இது 180 GSM 50 சீட்டு வரும். இது MRP பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். ஸோ 350 ருபீஸ் நம்ம MRP price தான் செல் பண்ணுறோம். பட் இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜ். சரிங்களா? நீங்கள் நம்ம ஷாப்புக்கே வந்து வாங்கினீங்கன்னா ஒரு 70 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஒரு 70 280 ருபீஸ் கிடைக்கும் நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா. பட் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் பண்ணதுனால வந்து இது 100 ருபீஸ் அதுக்கே போயிடும். ஸோ உங்களுக்கு இந்த ஃபோட்டோ காப்பி பேப்பர் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு ஃபோட்டோ க்ளோசி பேப்பர்னு சொல்லி அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 48 ஹவர்ஸில் மேக்ஸிமம் டெலிவரி ஆயிரும். பாருங்கள், இதான் அந்த பேப்பரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.